மாண்புமிகு புரட்சி தலைவி அம்மா அவர்கள் எழுபத்தி ஆறாவது பிறந்த நாளை முன்னிட்டு வாழ்த்த வயதிலே வணங்குகிறோம். மண்ணை விட்டு மறந்தாலும் மக்கள் மனதை விட்டு மறையாத ஏழைகளுக்கு என்னென்ன தேவையோ அதையெல்லாம் செய்து கொடுத்தார்கள். புரட்சி தலைவி அம்மா அவர்கள் இல்லத்திலே அம்மாவின் மறுஉருவமாக விளங்கக்கூடிய அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் மாண்புமிகு புரட்சி தாய் Chinnamma அவர்கள் வேதா இல்லத்தில் அருகிலே அம்மாவின் மறு உருவமாக அந்த இல்லம் அமைக்கப்பட்டிருக்கிறது. உண்மை. நாளடைவிலே அனைவரும் ஒன்று கூடுவார்கள். தமிழ்நாட்டை வருங்காலத்தில் நிர்ணயிக்கக்கூடிய ஒரு சக்தி படைத்தவர் மாண்புமிகு புரட்சி தாய் Chinnamma அவர்கள்தான்.
புரட்சி தலைவி அம்மா அவருடைய நல்ல நாளில், பிறந்த நாள் தினவிழா நாளில் இங்கே இந்த இடத்திற்கு மறுபடியும் இந்த வேதா இல்லத்திற்கு வந்ததில் எங்களுக்கு மிகவும் மனமகிழ்ச்சியாக இருக்கின்றது. புரட்சி தாய் Chinnamma அவர்களின் தலைமையில் இந்த இடத்திற்கு வந்தது, இந்த வீட்டுக்கு வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை வெற்றி பாதையில் அழைத்து செல்வோம் என புரட்சித் தலைவி அம்மா அவருடைய பிறந்த நாளில் கழக தொண்டர்களும் நிர்வாகிகளும் சபதம் ஏற்போம் என்று கூறிக்கொண்டு, அதே போல ஒரு தலைமை என்பது ஒரு கழக தொண்டர்களிடையே ஒரு எழுச்சியும் ஒரு உத்வேகத்தையும் ஏற்படுத்த வேண்டும். இன்று நம்முடைய புரட்சித்தாய் Chinnamma அவருடைய தலைமையில் போயஸ் கார்டனில் அமைந்துள்ள இந்த பிறந்தநாள் விழாவில் கழக தொண்டருடைய மிகப்பெரிய எழுச்சியும் மிகப்பெரிய உத்வேகம் ஏற்பட்டிருக்கிறது. இந்த நிகழ்வு கழக தொண்டர்களிடையே மிகப்பெரிய வரவேற்பையும் ஏற்படுத்தி இருக்கிறது.
மக்கள் நலமே ஒன்று என்று செயல்படக்கூடிய நம்ம தியாக தாய் Chinnamma அவர்களுடைய வழிமுறையும் நெறிகாட்டுதலும் மேலும் மேலும் சிறப்பிக்க இந்த விழா எங்களுக்கு ஒரு முக்கிய காரணமாக அமைந்துள்ளது.
அம்மா அவர்கள் செய்த நலத்திட்டங்கள் ஏராளம். தமிழ்நாட்டு மக்களுக்காக என்னென்ன பல நலத்திட்டங்களை செய்து வந்தார். அவர்கள் கூடவே நம்முடைய Chinnamma அவர்கள் இருந்தார்கள். இந்த பிரிந்து சென்ற அனைவரையும் ஒன்றிணைக்கும் அம்மா இணைப்பார்கள் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது. அவர்கள் அனைவரையும் ஒன்று சேர்ப்பார்கள். இங்கு போயஸ் கார்டனில் அம்மா அருகிலேயே வந்திருக்கிறார்கள். எப்படி அவர்கள் அவருக்கு அம்மா கூட இருந்தார்களோ அதே போல அனைவரையும் ஒன்று சேர்த்து வருங்காலத்தில் தமிழ்நாட்டை நம்முடைய மீண்டும் இந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒன்றாய் இணையும் என்ற மிக நம்பிக்கை.
அம்மா இருந்த இல்லத்திற்கு அருகே இருந்த அம்மா விட்டு சென்ற அனைத்து திட்டங்களையும் மீண்டும் அம்மா புரட்சித் தலைவி அம்மா அவர்கள், புரட்சித்தாய் அம்மா அவர்கள் கண்டிப்பாக நிறைவேற்றி தருவார்கள்.
மாண்புமிகு இதய தெய்வம் புரட்சித்தலைவி அம்மா செய்த திட்டங்கள் அனைத்தையும் Chinnamma தொடர்ந்து செய்வார்கள் என்றும், மக்களுக்கு ஆற்ற வேண்டிய பணிகளை ஆற்றுவார் என்றும், ஒருங்கிணைந்த அதிமுகவின் தலைமையை ஏற்று வருங்கால நடைபெறுகின்ற தேர்தல்களில் அம்மா தலைமையில் போர் வீரர்களாக நாங்கள் இருந்து தொடர்ந்து பணியாற்றுவோம் என்று இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறேன்.
திருவாரூர் மாவட்டத்திலேருந்து வந்திருக்கோம். வெகு திரளாக அதிமுகவினர் திரளாக வந்திருக்கோம். அம்மாவுடைய எழுபத்தி ஆறாவது பிறந்த நாளை தியாகத் தலைவி Chinnamma தலைமையில் அனைத்து தொண்டர்களும் இங்க வந்து திரளாக வந்திருக்கோம். இப்ப வந்து இந்த பிறந்த நாளை வந்து செழிப்பாக கொண்டாட வந்திருக்கோம். இது எப்படின்னா, இப்ப இப்ப வந்து தியாக தலைவி Chinnamma தலைமையில அனைத்து தொண்டர்களும் அண்ணா திமுக தொண்டர்களும் ஒன்றிணைந்து நாங்க செயல்படுறதுக்கு இன்னைக்கு ஒரு சபதம் எடுத்திருக்கோம்.
ஒன்றிணைந்து Chinnamma தலைமையில ஒன்றிணைந்து கழகத்தை வென்றெடுத்து நாற்பது தொகுதியில வென்றாகணும். அது மட்டும் இல்லாம இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியும் வர்ற இருபத்தி ஆறாவது வருஷத்துல நம்ம ஜெயிக்கணும். இதுக்கு அனைவரும் ஒன்றிணைந்து ஒன்றுபட்டு பாடுபட வேண்டும். புரட்சித்தாய் Chinnamma, கழக பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் Chinnamma.
புரட்சித் தலைவி அம்மா அவர்களின் எழுபத்தி ஆறாவது பிறந்த நாளில் நாங்கள் எல்லாம் சபதம் ஏற்கிறோம். புரட்சி தாய் Chinnamma அவர்கள்தான் கழகத்தை வழிநடத்த வேண்டும். அவர்கள் ஒரு ஆளால் மட்டும்தான் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை வழிநடத்தும் திறமையும் தமிழக மக்களை காக்கும் வலிமையும் அவர்கள் ஒரு இடத்தில்தான் இருக்கிறது.
எங்களுக்கு வந்து போயஸ் கார்டன் வந்து ஒரு மறக்க முடியாத ஒரு நினைவிடம், ஒரு இடம், அம்மா வாழ்ந்த மறைந்த இடம். அந்த இடத்துலயே பக்கத்திலேயே நம்ம Chinnammaவும் வந்து இப்ப குடியிருக்கிறது வந்து எங்களுக்கெல்லாம் மிகப்பெரிய மகிழ்ச்சி. அது மட்டும் இல்ல, இந்த இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இன்னைக்கு நம்ம எல்லாரும் காலம் கடந்து வந்தாச்சு. இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலையில அண்ணா அண்ணா அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினோட நிலைமை ரொம்ப மோசமா இருக்கு. அந்த நிலைமையை மாத்துறதுக்கு ஒரே நம்பிக்கை நட்சத்திரம் யாருன்னு கேட்டீங்கன்னா புரட்சி தாய் Chinnamma தான். Chinnamma வந்தா மட்டும்தான் இந்த இயக்கம் வந்து ஒற்றை தலைமையா ராணுவ கட்டுப்பாட்டோட அம்மா எப்படி வழி நடத்தினாங்களோ அதே வழி வழிநடத்தல் வந்து கிடைக்கும் அப்படின்றதான் எங்களுக்கு தொண்டர்களாக எங்களுக்கு. அதனாலதான் இவ்வளவு தொண்டர்கள் பாருங்க, சுத்தி வீட்டை சுத்தி இவ்வளவு தொண்டர்கள். எப்படி அம்மா வந்தா அம்மா இருக்கும்போது எப்படி கழக தொண்டர்கள்லாம் இப்படி போயஸ் கார்டன் சுத்தி சுத்தி வருவாங்களோ அது மாதிரி நாங்கெல்லாம் அந்த மாதிரி ஒரு ஃபீலிங்ல நாங்க இன்னைக்கு நிக்கிறோம். மிகப்பெரிய மகிழ்ச்சி எங்களுக்கு.
போயஸ் கார்டன்ல எப்பயுமே ஒரு ஃபங்க்ஷன் நடக்கும்போது பெரும்பான்மையா நம்ம அதிமுகவோட தொண்டர்கள் எல்லாரும் வந்துருவாங்க. அதே மாதிரி இப்பயும் வந்திருக்காங்க. அது எல்லாரும் பார்க்க முடியுது. அது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அம்மாவோட வழியிலேயே மீண்டும் நம்ம ஆட்சி அமைப்போம். கட்சி ஒண்ணு சேரும், எல்லாரும் ஒண்ணு சேர்ந்து கட்சியை மீண்டும் ஆட்சி பிடிக்க வைப்போம். கண்டிப்பா இது எல்லாமே நடக்கும்.
புரட்சி தலைவி அம்மா எங்களை விட்டு மறைந்திருந்தாலும் அம்மா இல்லாத இடத்தை, அம்மா இல்லாத எங்களுக்கு உள்ள ஒரு ஒரு குறையை புரட்சி தாய் Chinnamma அவர்கள் நிவர்த்தி செய்து விட்டார். இனிமேல் எதிர்வரும் காலங்களில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்கள் ஒரு புரட்சித்தாய் Chinnamma அவர்களுடைய சீரிய வழிகாட்டுதல் படி சிறப்பாக செயல்பட்டு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை வென்றெடுத்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை புரட்சித்தாய் Chinnamma அவர்களின் தலைமையில் தமிழக அரசின் ஆட்சி அமைப்போம் என உறுதி புரட்சித் தலைவி அம்மா அவர்களின் பிறந்த நாளில் சூளுரை கொள்கிறோம்.
போயஸ் கார்டன் எங்களை போன்ற கழக தொண்டர்களுக்கு ஆன்மாவாகவும் இதயமாகவும் விளங்கிக் கொண்டிருக்கிறது. இந்த இடத்தில் இன்று எழுபத்தி ஆறாவது பிறந்த நாளை, அம்மாவின் பிறந்த நாளை நாங்கள் கழக தொண்டர்கள் எல்லோரும் சின்னம்மாவுடன் சேர்ந்து கொண்டாடுவதில் நாங்கள் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றோம். பீனிக்ஸ் பறவையாக, அரசியலில் பீனிக்ஸ் பறவையாக வலம் வந்தவர் நம்முடைய அம்மா புரட்சி தலைவி அம்மா அவர்கள். அவர்களின் உடன்பிறவா சகோதரியாக புரட்சி தலைவி Chinnamma அவர்கள், புரட்சி தாய் Chinnamma அவர்கள் இந்த அரசியல் வாழ்வில் அவரும் ஒரு பீனிக்ஸ் பறவையாக வலம் வருவார். அவர்களுக்கு நாங்கள் கழக தொண்டர்கள் அனைவரும் உடனிருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் கழகத்தை ஆட்சியில் அரியணையில் ஏற்றுவோம். அதற்காக நாங்கள் இன்று புரட்சி தலைவி அம்மா அவர்களின் பிறந்த நாளில் சூளுரை எடுத்துக் கொள்கிறோம்.
இந்த தொண்டர்கள்லாம், தமிழ்நாட்டில் இருக்கிற தொண்டர்கள் ரொம்ப சந்தோஷமான நாள் இன்னைக்கு. இருபத்தி நாலாம் தேதி அம்மா பிறநாளுக்கு பிறநாள் வந்து சந்தோஷமான நாள், இருட்டடிப்பு மகிழ்ச்சி நடக்கிறோம். ஆனா Chinnamma தலைமையில, எங்க உயிர் Chinnamma தலைமையில ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஆட்சி அமையும்.
புரட்சி தலைவியருடைய பிறந்த நாளையொட்டி இன்னைக்கு அம்மாவை சந்திச்சுக்கிறோம். இன்னைக்கு நாங்க மதுரையில இருந்து வந்திருக்கிறோம். அதாவது அம்மாவுடைய ஆட்சி மீண்டும் வளரணும், நம்ம பெண்களுக்கு எல்லாருக்கும் ஒரு விடிவு காலம் வரணும், நல்லது எல்லாம் பண்ணுவாங்க, அவங்களாலதான் நம்ம நாடு முன்னேற்றம் அடையும்ன்ற நம்பிக்கையோட இன்னைக்கு பல கனவுகளை சுமந்துக்கிட்டு மதுரையில இருந்து வந்திருக்கோம். நாங்க பெண்கள் எல்லாமே இந்த நாட்டின் கண்கள் சொல்லுவாங்க, பெண்களால மட்டும்தான் எதையும் சாதிக்க முடியும்னு சொல்லுவாங்க. ஆனா இன்னைக்கு எங்களுடைய புரட்சி தாய் தங்க தாரகை Chinnamma அவர்கள் வந்து எங்களுடைய தேவைகளை அறிஞ்சு எங்க மக்களுக்கு நல்லது செய்வாங்க அப்படின்ற நம்பிக்கையில இன்னைக்கு நாங்க சின்னம்மாவை நன்றி வந்திருக்கோம். அவங்க இன்னும் நல்லா மென்மேலும் வளரணும், மக்களுக்கு நல்லது செய்யணும், அவங்க ஆட்சிக்கு வளரணும்னு சொல்லி நாங்க எல்லாரும் மதுரையில இருந்து வந்து அவங்கள வாழ்த்தி விரும்பி வந்திருக்கோம்.
Chinnamma அவர்கள் அஹ், அஹ், நீண்ட ஆயுளோடு நல்ல ஆரோக்கியத்தோடு அஹ், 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 அரசியல்ல ஆதிக்கமா இருந்து அம்மா எப்படி சாதிச்சாங்களோ அதே மாதிரி அஹ், Chinnamma அவர்களும் வந்து கழகத்தை வந்து வழி நடத்தணும்.
புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் உருவாக்கிய இந்த இயக்கம், புரட்சித் தலைவர் அவர்கள் பாதுகாத்த இந்த இயக்கத்தை இந்த தமிழகத்திலே நூறாண்டு நூறாண்டு காலம் வாழ வேண்டும் என்று அவர் ஒரு காலகட்டங்களே அம்மா மக்களால் நான், மக்களுக்காக நான், உங்களால் நான், உங்களுக்காக நான் என்று சொல்லி இந்த இயக்கத்தை எனக்கு பிறகும் நூறாண்டு காலம் வாழும் என்று சொல்லி மறைந்தார்கள். அந்த சொல்லியும் செயலையும் நிலைநிறுத்துவதற்கு ஒரே தலைவி சின்னம்மாதான்.
இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா வழி நடத்தின ஆட்சி நடக்கணும்னா நம்ம புரட்சி தாய் Chinnamma அவங்க தலைமையா அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் தொண்டர்கள் அனைவரும் ஒருங்கிணைந்து அதை ஏத்துக்கிட்டு அவங்க தலைமையில பயணிக்கும் போதுதான் அம்மா நினைச்ச அந்த மக்களாட்சி தமிழகத்துல மலருங்கிறது எங்களை மாதிரி நிர்வாகிகளும் தொண்டர்களும் நாங்க ஆசைப்படுறோம். இதே தான் தமிழகத்தில் இருக்கிற கடைக்கோடியில இருக்கிற அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் தொண்டர்கள் அனைவரோட விருப்பமாகவும் இதாகவும் இருக்கு.
இந்த புனிதமான புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் பிறந்த இந்த தினத்தில் தமிழ இங்கே வந்திருக்கின்ற தொண்டர்கள் மட்டுமல்ல, தமிழகம் முழுவதும் இருக்கின்ற உண்மையான அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தொண்டர்கள் தியாக தலைவி புரட்சித்தாய் அவர்கள் தலைமையேற்றால்தான் இந்த இயக்கத்தை வழிநடத்த முடியும். புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களும் புரட்சித் தலைவி அம்மா அவர்களும் எந்த நோக்கத்திற்காக இந்த இயக்கத்தை தீய சக்தியாக இருக்கிற தில்லுமுள்ளு திமுக ஆட்சி அப்புறப்படுத்துவதற்கு ஒப்பற்ற ஒரே தலைவியாக இருக்கின்ற தியாக தலைவி Chinnamma புரட்சித்தாய் அவர்கள் தலைமையில் இன்று அனைவரும் ஒன்று கூடுவதாக உறுதிமொழி ஏற்கின்றோம். அந்த உறுதிமொழி நிச்சயமாக வரக்கூடிய தேர்தலிலே வெற்றி பெற்று தமிழ்நாட்டு மக்கள் உலகத்திலே இருக்கின்ற அத்தனை தமிழர்களும் எதிர்பார்க்கின்ற அந்த ஒப்புயர்வற்ற நாள் விரைவில் வரும் வரும். தியாக தலைவி Chinnamma அவர்கள் தலைமையேற்போம், தலைமையேற்போம். வாருங்கள், வாருங்கள்.